Imam Mahdhi அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய படை பேசும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய தூதர் சொன்னார்கள், அதிலே மூன்று கூட்டமாக அல்லாஹ் பிரிப்பான். ஒரு கூட்டம் ஓடுவார்கள், அல்லாஹ் ஒருபோதும் அவர்களை மன்னிக்க மாட்டான்டார்கள். அடுத்த கூட்டம் ஷஹீதாக்கப்படுவார்கள், அல்லாஹ் அவர்களை அரவணைத்துக் கொள்வான்டார்கள். மூன்றாவது கூட்டம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தோடு இருந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். கிறிஸ்டியர்கள் கிறிஸ்தவர்களை அடித்து நொறுக்குவார்கள். திரும்ப இஸ்தான்புல் எங்கள் கையிலே கிடைத்த உடனே அவர்கள் ஷாமுக்கு திரும்புவார்கள். யுக முடிவு நாளைக்கு எல்லாம் முடிந்து விட்டது. அப்படின்னா நான் சொன்னது உங்களுக்கு நன்றாக புரியும். என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷாமை எடுப்போம், ஷாமிலே வாழுவோம், ஷாமிலே ஒரு பகுதியை திருப்பி கொடுப்போம். திருப்ப எடுத்துக்கொண்டால் மறுமை நாளுக்குரிய அடையாளம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபைனல் வார் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து யுத்தம் நடக்கும் என்றார்கள். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டாச்சு. 2011ஆம் ஆண்டுதான் உள்நாட்டு யுத்தம் என்று ஷாமில் சிரியாவிலே ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம். இன்றைக்கு 4 லட்சம், அதாவது 2.5 கோடி மக்கள் சிரியாவில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாட்டிலே 2 கோடி 10 லட்சம் மக்கள் இருக்கிறோம். இதே மாதிரி இதை விட பெரிய நிலப்பரப்பு 2.5 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதில் 40 லட்சம் உங்களுடைய உறவுகள் அகதியாக்கப்பட்டிருக்கிறார்கள், அகதிகளாக திரிகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 11 லட்சம் பிள்ளைகள் அந்த அகதிகளில் 1.1 மில்லியன். நான் சொல்லக்கூடியது யூஎன் அறிக்கை, வேறு அறிக்கைகள் எங்களுக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எதுவாக இருந்தாலும் BBC, CNN, UN வைத்துத்தான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமே தவிர வேற எங்களுக்கு என்று எந்த மீடியாக்களை வைத்து நாங்கள் சொல்லுவது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 11 லட்சம் பிள்ளைகள் அகதிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். நானும் நீங்களும் சுதந்திரமாக இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே கிட்டத்தட்ட 73,000 பிள்ளைகளுக்கு வாப்பா இல்லை, உம்மா இல்லை, அனாதைகளாக விடப்பட்டிருக்கிறார்கள். 73,000 பிள்ளைகள். கிட்டத்தட்ட 40 லட்சம் மக்கள் தன்னுடைய உள்ள ஊட்டை இழந்துவிட்டு அவர்கள் வேற வேற நாடுகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவல நிலை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஒரு பிள்ளையுடைய ஜனாசாவை நான் பார்த்தேன், தாங்க முடியவில்லை. அலை அடித்துக் கொண்டிருக்கிறது, முகம் குப்புற புரட்டி. வேர்ல்ட் மீடியாக்கள் இந்த போட்டோ எல்லோரும் எங்குமே பறந்து போனது. எல்லோரும் பார்த்தார்கள். பஷார் அல் அசாத் என்று சொல்லக்கூடிய கொடும் கோலம் செய்யக்கூடியது உலகத்தில் உள்ள மிக முக்கியமான நவீன ரகமான ஆயுதங்களை பயன்படுத்தி ஹல்புல உள்ள குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடிய என்றைக்கும் ஷியாக்கள் வாழாத அந்த ஊர்களை முஸ்லிம்களை எப்படி அழிக்கிறான் தெரியுமா? மேஜர் சிட்டி, ஆசியாவில் உள்ள மிக முக்கியமான, யூரோப்புக்கு சாமணம் அனுப்பக்கூடிய மிக முக்கியமான சிட்டி ஹல்ப். இன்றைக்கு ஹல்ப் பாழடைந்து விட்டது. மறுமை நாளுக்குரிய அடையாளம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஷாமிலே யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும் மறுமை நாள் வரைக்கும் என்றார்கள். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் மறுமை என்னுடைய பார்வையிலே நான் நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரொம்ப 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 நெருங்கிவிட்டது. அது கடைசி அடையாளங்கள், எக்கச்சக்கமான அடையாளங்கள் நிறைவேறி கடைசி பகுதியில் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் விசாரிக்கிற நாள் மிக நெருக்கமாக இருக்கிறது என்று தான் உணர்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்ல ஆரம்பித்தார்கள், அந்த ஷாமுடைய மக்களுக்கு ஒரு பயம் வரும், இருட்டிலே ஒரு பயம் வருவது போன்று பயம் வரும். அல்லாஹ் அவர்களுக்கு உறுதியை கொடுப்பான் என்றார்கள். பயம் வரும், ஒரு யுத்தம் முடிந்து விட்டு இருப்பார்களா, திரும்ப இன்னொரு கூட்டத்துக்கு அவர்கள் சாட்டப்படுவார்கள் என்று தெளிவாக பேசினார்கள். அந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹ்வுடைய கை வலிக்கிறது ஏன் தெரியுமா? எவ்வளவு உணர்வாக பேசினார்கள் தெரியுமா? இப்படியே சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஷாம் என்றார்கள் ரசூலுல்லாஹ் விரலை நீட்டிக்கொண்டு. சஹாபாக்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் நீட்டின விரலை கீழே போடவில்லை, ஷாம் என்று கொண்டு காட்டினார்கள் ரசூலுல்லாஹ். அவ்வளவு நேரம் காட்டினார்கள். இதுதான் மறுமை நாளுடைய அடையாளம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய கை வலித்த ரசூலுல்லாஹ் ஷாம் என்று அப்படியே கையை கீழே போட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அந்த பயங்கரமான யுத்தத்தின் ஆரம்பம் நானும் நீங்கள் உயிர் வாழ்கிற நேரத்தில் உருவாகி இருக்கிறது என்று தான் சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு ஜசீரத்துல் அரப் தீப்பத்தி இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு ஜனாசா, ஒரு ஜனாசா, ஒரு வாப்பா, சுபஹானல்லாஹ், ஒரு குழந்தை மூத்தா இருக்கிறது, கன்னத்தை வைத்துக் கொண்டு ஜனாசாவோடு வாப்பா யோசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே வந்து ஜனாசாவை தாருங்கள், அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்கிற வீடு எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். கொஞ்ச நேரம் என்று டைம் கேட்டால் புள்ளை மூண்டு கொள்வதற்கு சுபஹானல்லாஹ் கொஞ்ச நேரம் என்று கேட்கிறார். இந்த உறவுகள் பாதிக்கப்படுகிற நேரம் எங்களுடைய தொழுகையில் எவ்வளவு நேரம் கண்ணீர் வடித்தோம். அல்லாஹ்வுடைய என்ன செய்தோம்? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? மாத்தா அலா ஷஅபத்தின் மினன் நிஃபாக். அதை பற்றி உங்களுக்கு சிந்தனை வரவில்லையா? அதை பற்றி உங்களுடைய உறவை பற்றி நீங்கள் பேசவில்லையா? நீங்கள் முனாஃபிக்கு ஒரு அடையாளத்தோடு மரணிக்கிறீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஸ்லிம் நாடுகள் என்று சொல்லக்கூடிய பங்களாதேஷ் எல்லா நாடுகளும் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அவர்கள் போகிற நேரம் பங்களாதேஷ் அப்படியே வாசலை பூட்டி இதை எடுக்க முடியாது என்றார்கள். சுப்ஹானல்லாஹ், அழுதார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், முஸ்லிம்கள் எல்லா இடத்திலும் பாதிக்கப்படுகிற நேரம் அழுதார்கள். அர்கான் மக்கள், ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அழுகிற நேரம் கவர்மெண்ட் உத்தரவிட்டிருந்தது, ஆர்மிக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்கள். அதிலே ஒரு ஆர்மியுடைய வீடியோவை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். இவர்கள் அழுகிறதை பார்த்து, பிள்ளைகள் அழுகிறதை பார்த்து அவர் அழுகிறார், அவர் அழுகிறார். ஆனால் கவர்மெண்டுடைய சட்டம் உள்ளே அனுப்ப வேண்டாம், சமாளித்து போங்கள் அப்பா, உங்களுக்கு அல்லாஹ் உதவுவான், நீங்கள் போங்கள் என்று அந்த ஆர்மி அழுகிறார். அந்த கப்பல், அந்த போட் திருப்பி அனுப்பப்படுகிறது. மீனவர்கள் சொன்னார்கள், ஜனாசாவை தான் பார்த்தோம் என்றார்கள், ஜனாசாவை தான் பார்த்தோம் என்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வெறி பிடித்த நாய்கள் எப்படி பசித்தால் என்று சாப்பிடுமோ, முஸ்லிம்கள் அப்படி கொல்லப்படுவார்கள். முஸ்லிம்கள் அந்த மாதிரி யாரோ சொல்லலாம், அப்பொழுது நாங்கள் அதிகம் அதிகம் என்றார்கள். வெள்ளத்தில் அடிப்படக்கூடிய சரகுகள் போன்றிருப்பீர்கள் என்றார்கள். முஸ்லிம் நாடுகள் மூணும் கொஞ்சம் சவுதி பேசுகிறது. முஸ்லிம் நாடுகள் மூணும் மேலால் ரஷ்யாவுடைய விமானம் வந்து தாக்கிறது ஹல்பை. சுன்னிகள் மூத்தாகிறார்கள், கீழால் ஷியாக்கள் வந்து அழிக்கிறார்கள். ஹல்பு பாலடைந்து விட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் சொல்ல என்ன சொன்னால், லா தகூமு ஸஆ, மறுமை நாள் வராது என்றார்கள். ரோம்கள் கிறிஸ்தவர்கள் அமெரிக்கா கடைசியாக வரும் அங்கைக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே கடைசியாக வந்து கைப்பற்றுவார்கள். அங்குதான் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய போராட்டத்துக்கு உலகம் தயாராகிறது. சிரியா மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டால்தான் அந்த மறுமை நாளைக்குரிய எல்லா அடையாளங்களும் நடக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இஸ்லாமிய ராஜ்யத்தை விட்டுவிட்டு இன்னொரு முழு உலகமும் பார்த்தது. வீடியோக்களை எல்லோரும் பார்த்தார்கள். ரயில் வீதியிலே ஒரு வாப்பா பிள்ளையை கையில வைத்து உம்மாவை தள்ளி, அவர் வேணுமென்று தள்ளி அவரும் படுத்துக் கொண்டார். வருகிற ரயிலாவது முட்டுப்படுகிறோம் என்று அவர் அப்படி ஏறாது, எங்கள் ஊருக்கு போக இயலாது, எங்கள் சிரியாவுக்கு போக இயலாது. ரசூலுல்லாஹ் சொன்னால், அல்லாஹ் முபாரிக் லனா ஃபீ ஷாமினா, எங்களுடைய ஷாமுக்கு பரக்கத்து செய்கின்ற எங்களுடைய ஷாம் என்றார்கள். அந்த ஷாமுக்கு போக இயலாது என்றார்கள். பஷார் அல் அசாதுடைய கொடுமையினால் அவர்கள் பிடித்து எடுக்கிறார்கள். ஏன் தெரியுமா? கெஞ்சுகிறார்கள், உங்களுடைய ஊருக்கு எடுங்கள் அப்பா, கிறிஸ்டியன் ஊருக்கு எடுங்கள் அப்பா. முஸ்லீம்கள் போய் காபிர்களிடம் மண்டியிட வைத்து இந்த பஷார் அல் அசாதை அல்லாஹ் விட மாட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஸ்லீம் உலகம் கொந்தளித்திருக்கிறது. முஸ்லீம் உலகம் பயங்கரமான இந்த யுத்தத்தை பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய தொழுகை, உங்களுடைய பிரார்த்தனை, எனக்கும் உங்களுக்கும் நிஃபாக்குடைய தன்மை இருக்கிறதா இல்லை என்பதை அளந்து பார்ப்பதற்கு இதை பதிவு செய்ய.